السلام عليك حبيبي يا نبي الله.
Madurankuli Media வழங்கும் சாதனை வீரருடனான விசேட நேரலை கலந்துரையாடல் நிகழ்ச்சி. அண்மையில் தியத்தலாவையில் இடம்பெற்ற தேசிய மட்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டப் போட்டியில் முதலிடம் பெற்று புத்தளம் மாவட்டத்திற்கும் கொத்தாந்தீவு மண்ணுக்கும் பெருமை சேர்த்திருக்கும் கமால்தீன் ஹம்தானுடனான விசேட நேரலை கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணிக்கு Madurankuli Media முகநூல் வாயிலாக எதிர்பாருங்கள். நிகழ்ச்சி தொகுப்பும் நிகழ்ச்சி நெறியாள்கையும் அஷேக் ASM Sham Maulana Manari அவர்கள். நிகழ்ச்சியை காணத் தவறாதீர்கள்.
تألق يبكي يسأل خالقه فأتيه البحر وأشرق.